டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஓகே சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்டா இப்பெல்லாம் பண்றாங்களா? மறுபடியும் போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நடிகரும் சமையல் கலைஞருமா இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கும் இடையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சண்டையும் நீதிமன்ற விவகாரமும் இப்ப பெரிய ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா அடிச்சுட்டே இருக்கு. நீதிமன்றம் வரைக்கும் போன இந்த வழக்கு கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு சண்டையை ஏற்படுத்துற மாதிரி சம்பவங்கள் ஆஃப் இன்டர்நேஷனலா இருக்குங்க. அந்த சம்பவங்கள் ஆஃப் இன்டர்நேஷனல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாய் கிறிஸ்டல்டா தன்னுடைய முதல் கணவரை டிசம்பர் மாதத்துல தான் வந்துட்டு டிவோர்ஸே பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே மாதம்பட்டி ரங்கராஜை கல்யாணம் பண்ணிட்ட மாதிரியான வீடியோக்கள்லாம் வைரல் ஆகுது. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜாய் கிறிஸ்டல்டா அவர்கள் அவங்களுடைய கல்யாணம் சார்ந்த பழைய புகைப்படங்களை டெலீட் பண்ணிட்டு அதை கோர்ட்ல இருந்து மறைச்சிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னா இவங்களுடைய கணவராகவே இருக்க முடியாது. இவங்களும் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் அதுல இருந்து ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், மாதம்பட்டி ரங்கராஜ் நல்லாவே ஒரு பக்கம் விளையாண்டுருக்காரு. ஆக்சுவலா இவங்க பணம் பறிப்புக்காக இல்ல சம்திங் அவரை அடையணும், அபகரிக்கணும், அவர் எனக்கு தான் வேணும்ன்ற ஒரு எண்ணத்துல, அது காதல்னு சொல்லலாம், அதீதமான ஒரு அப்சஷன்னு சொல்லலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவரும் தெளிவா இந்த பொண்ணு இன்னும் டிவோர்ஸ் ஆகல, டிவோர்ஸ் ஆகுற ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த சிம்பதியை போடலான்னு நல்லா விளாண்டுருக்காருன்னே சொல்லலாம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் கிடையாது. யார் சரி யார் தப்புன்றதை தாண்டி இப்ப கடைசி நிமிஷத்துல ஸ்ருதி பிரியா தான் வந்து அந்த குடும்பத்தோட குலதெய்வம்ன்ற பொய்யை அவங்க குடும்பத்துல இருக்கவங்க சுத்தி இருக்கவங்களாம் சொன்னதை நம்பி இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை சுமந்துட்டு திரியிறாங்க. ஆக்சுவலா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் நிறைய விவாகரத்து ஸ்டேஜ்ல இருக்க பெண்கள் கிட்ட இப்படியெல்லாம் பேசினதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா அவர் ஒரு பேட்டர்னா பண்ணிட்டு கோஸ்டிங் பண்ணிட்டு தப்பிச்சு போயிடுறாரு. ஸ்ருதி அவர்கள் இப்ப வேற வழியே இல்ல, ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, அவர் தான் என் கணவர்னு சொல்லிட்டு ஏமாத்துற ஒரு நபரை அந்த குடும்பம், சமூக கட்டமைப்பு, மனைவின்ற ஒரு விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஸ்மார்ட்டா இருக்க நபர்களையோ இல்லைன்னா மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, அதுவும் சட்டம் பொருள் பலம் இருக்க நபர்களையோ திருத்துறது அப்படின்றது கண்டிப்பா முடியாது. அவங்களா திருந்துனா இது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டா உண்டு. இல்லைன்னா தவறுகள் பண்ணிட்டு மனைவி வந்து இருக்காங்க, அவங்க பின்னாடி ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு நினைக்கிற வரைக்கும் இந்த குற்றங்கள் எதுவுமே மாறாது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி யார் மேல தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஸ்ருதி பிரியா அவர்களை வந்து இமோஷனலா மனைவி அப்படின்ற ஒரு இடத்துலையும் உன்னுடைய அதிகாரம் இது, உனக்கானவரை பறிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு காலங்காலமா பழைய படங்கள்ல வர டாக்டிஸை வச்சு மண்டையை கழுவி இருக்காங்க. அவங்க படிச்சிருந்தாலும் அந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க, என்னுடைய கணவர் அப்படின்ற ஒரு இடத்துல. ஆனா அவரு யாருக்கு உண்மையா இருக்காங்கன்னு கேட்டா அவர் அவருக்கே உண்மையா இல்லைன்றதா உண்மை. அதுக்கப்புறம் சொல்லணும்னா ஜாய் கிறிஸ்டல்டா ஒரு பொண்ணு கூட போட்டி போடுறதா நினைச்சிட்டு தன்னைத்தானே ப்ரூவ் பண்றதா நினைச்சிட்டு தன்னுடைய கரியரை இழந்து வாழ்க்கையை இழந்து அவ பெயரை சுமந்துட்டு அலையிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் நல்லா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் பேசுற வீடியோலாம் வச்சு பார்க்கும்போது அவர் தெரியாமல்லாம் பண்ண கிடையாது. அவரை யாருமே வந்து எதுக்குமே ஃபோர்ஸ் பண்ணல. ஆனா ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, அவர் தப்பெல்லாம் பண்ணிட்டு ரெண்டு பொண்ணுங்க மேல தவறுகள ஒருத்தர வந்து பொறுப்பேற்க வச்சுட்டு, இன்னொருத்தர குற்றவாளியா மாத்திட்டு இவர் சேஃப்டியா தப்பிச்சுக்கிற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.